S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு கிடாரி கன்றுகள் என்ற இரண்டு கன்று மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன கறவை சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு வெள்ளை கொம்பு ஜெர்சி டைப் மாடுங்க. இந்த மாடு கண்ணு இனி இன்றோடு எட்டு நாட்கள் ஆகுது. அழகிய கிடாரி கன்று இன்றிருக்கு. மாடு நல்ல குவாலிட்டி மாடுங்க. நல்ல நீட்டு போக்கில், நல்ல ஒரு அழகான முகலட்சணத்தில், நல்ல வெள்ளை கொம்புடைய நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடுங்க. நல்ல ஒரு வளமான கிடாரி கன்றுங்க. அழகில் சிறந்த ஒரு அற்புதமான கிடாரி கன்றுங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு நாளைக்கு தற்போதைய சூழலில் பதினோரு லிட்டர் வரையிலும் கறவை இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு லிட்டர் வரையிலும் கறவை சேர்த்தி கறக்கும். ஒரு பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாடு ரெண்டாம் நீத்துக்கு ஆறு பல்லில் இருக்குங்க. ஸோ எட்டு நாட்களான கிடாரி கன்றோடு ரெண்டாம் நீத்தில் ஆறு பல்லில் ஒரு அற்புதமான கன்று மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடு கறவை கறக்கக்கூடிய வீடியோவும் பதிவேற்றம் பண்ணியிருக்கோம் பாருங்கள். மாடு எந்த அளவுக்கு கறவைக்கு சாதுவாக நிற்குது அப்படின்றது, மாட்டோட குணம் எந்த அளவுக்கு இருக்குன்றது நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். நாலு காம்பில் எந்த அளவுக்கு நல்லா ஃப்ரீயாக பால் வருது அப்படின்றதையும் பார்க்கலாங்க. நல்ல கிளி கொம்புடைய ஒரு அழகான முகலட்சணம் கொண்ட மாடுங்க. நல்ல ஒரு குண்டா நிறைய பால் கிடச்சிருக்கு மாட்டுக்கிட்ட. மடியும் நல்லா ஒரே ஷேப்பில் அழகாக எடுத்துருங்க. காம்புலாம் நல்ல பூ காம்புகள் தான், கறவைக்கு அவ்வளோ ஏதுவாக இருக்கும். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன அப்படின்றத வீடியோவோட கடைசியில் பார்க்கலாம். மொத்தமே ஒரு நான்கு நிமிட வீடியோ தான். ஸோ வீடியோவோட கடைசியில் மாட்டுக்கான விற்பனை விலையை அணு அறிஞ்சு மாட்டை எடுத்துக்கலாம். இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, மொதல் மாடு கொம்பு மாடு அப்படின்னு பார்க்கும்போது, ரெண்டாவது மாடு ஒரு மொட்டை டைப் ஒரு அற்புதமான மாடுங்க. இந்த மாடுமே நம்ம ஆல்ரெடி சொன்னாப்புல கிடாரி கன்று தாங்க ஈன்றிருக்கு. மாட்டோட மடி அமைப்பு ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இந்த மாடு கண்ணு இனி இன்றோடு மூன்று நாட்கள் ஆகுது. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பால் தெளிஞ்சு ஒரு ஒரு நல்ல பால் கிடைக்குது. அதாவது ஒரு நாளைக்கு ஒன்பது லிட்டர் வரையிலும் தற்போதைய சூழலில் கறவை இருக்குது. இந்த மூன்று நாட்கள்லேயே இந்த மாட்டுக்கான கறவை திறன் ஒரு பதினஞ்சு நாள் கழித்து மாறுபடும். ஒரு பதிமூணு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. இது ஒரு நல்ல ஃபேட்டஸ்னால் வரக்கூடிய மாடு, நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடுங்க. நல்ல ஒரு அடைச்ச மடியாக நல்லா பெருக்கவே எடுத்துருக்கு. நல்ல ஒரு அற்புதமான மாடாக இருக்குது. இந்த மாட்டோட ஜாதி பொறுத்த அளவில் ஒரு சாகிவால் கிராஸ் மாடாகவே நம்ம பார்த்துக்கலாம். மாடு என்னதான் சாகிவால் மாடாக இருந்தாலும் இதோட காம்பு வளத்தையும் காம்பு எந்த அளவுக்கு இருக்குன்றது நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். மாட்டோட குணத்தையும் பார்த்துக்கலாங்க.
ஸோ நம்ம பாசிட்டிவ் பாசிட்டிவாக பார்க்கணும் அப்படின்னா ரெண்டு மாடுமே கிடாரி கன்று இருக்குது. கண்டிப்பாக மாடுகள் ரெண்டுமே ஒரு நல்ல ஒரு அதிகீத்துக்கு வச்சு பயன்படுத்த சிறந்த மாடாக இருக்கும். ஸோ அந்த கிடாரி கன்றை வச்சு அடுத்தடுத்த தலைமுறைக்கு நம்ம தாராளமாக மாட்டை வந்து கடத்தி செல்லலாம். நல்ல ஒரு குவாலிட்டி மாடாக ரெண்டுமே அமைஞ்சிருக்கு. ரெண்டுமே தலா பதிமூணு பதிமூணு லிட்டர் கறவையில் இருக்குது. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பில் இருக்குது. மொதல் மாடு ஆறு பல்லில் ரெண்டாம் நீத்து மாடாக இருக்குது. ரெண்டு மாடுமே ரெண்டாம் நீத்து மாடுகள் தான். ஃபைனலி இந்த இரண்டு மாடுகளுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா தலா அறுபத்தி ரெண்டாயிரம் அறுபத்தி ரெண்டாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நீங்கள் வந்து ஜோடி மாடுகளாக எடுக்கிறீங்க அப்படின்னா கூட இன்னும் ஒரு பத்து ரூபா நெட்டி குறைச்சி கூட கேட்டு வாங்கலாங்க. ரெண்டு மாடாக எடுக்கிறேன் கொடுங்க அப்படின்னு கூட நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் நேரில் போய் கறவை கறந்து பார்த்து கூட மாட்டை எடுத்துக்கலாங்க. நான் இதோடு முடிச்சுக்கிறேன். நன்றி.